கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணமதில் நினைவாகி, இதயமது அன்பாகி, உடலுக்கு துணையாகி, உள்ளத்துக்கு நிறைவாகி, என் செயல் யாவும் உனதாகி, என்னை நடத்தும் வழியாகி, என்னுள்ளே நீயாகி, உன்னாலே நானாகி, என்னை ஆளுகின்ற தேவனாகி, என்னை வாழ வைக்கும் Saivathtamil நேயர்களே, சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு எஃப்எம் சுவிஸ் வாட்ஸ்அப் மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. வலமழு உயரிய நலமலி கங்கை நதிதலை சேர்ந்த நற்கருணை கடல் முகந்து உலகு உவப்ப உகந்த மாணிக்க வாசகனெனும் ஒரு மாமலை பொழிந்த திருவாசகமெனும் பெருநீர் ஒழுகி ஓதுவார் மனமெனும் ஒன்குளம் புகுந்து நாவனும் மதகில் நடந்து கேட்போர் செவியனும் மடையில் செவ்வியிற் செல்லா உளமெனும் நிலம்புக ஊன்றிய அன்பாம் வித்திற் சிவமெனும் மென்முளை தோன்றி வளர்ந்து கருணை மலர்ந்து விளங்குரு முத்தி மெய்ப்பவன் தருமே என்று சிவப்பிரகாச சுவாமிகள் கூறுகின்றார். குருவடிவாய் காட்சியளித்து திருவடியால் தீட்சை பெற்று மறைந்தருளிய சிவபெருமானை நினைந்து நினைந்து உள்ளம் உருகி உருகி பாடிய பதிகந்தான் திருவாசகத்தேனருவி. அப்படிப்பட்ட திருவாசகத்தில் சிவபுராண தொடர்ச்சிக்குள் செல்வோம். ஏறாது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவில்லா பொம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராயுருக்கி என்ன ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, குற்றம் நிறைந்த என் நெஞ்சில் பிரிந்து போகாது நிலைத்திருக்கின்ற கருணை பேராரே, ஆரா அமுதே அளவில்லா பொம்மானே, தெவிட்டாத அமிர்தம் நீ அளப்பரிய பெருமானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, ஆராயாதவர்களுக்கு மனதில் மறைந்திருக்கும் ஒளியே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, என் மனதை நீராய் உருகப் பண்ணி எனது அரிய உயிராய் நிலைத்திருப்பவன் நீ. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. நீ பரம்பொருள், ஆதலால் உனக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. அன்பரு கண்பனே யாவையுமாம் அல்லையுமாய் சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகியல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம். ஆனால் உயிர்கள் அனைத்துமாய் நீ விளங்குவதால் அவ்வுயிர்கள் அனைத்தின் இன்ப துன்பங்கள் உன்னுடையவைகள் ஆகும். உன்னை வழிபடுபவர்களுக்கு நீ முற்றிலும் சொந்தமாய் இருக்கின்றாய். நீ உலகனைத்துமாய் இருக்கின்றாய். அதனால் உன் நிஜ சொரூபம் சிறிதேனும் மாறவில்லை. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, முரண்பாடுகள் எல்லாம் உன்னிடம் கூடுகின்றன. நீ ஆத்ம ஜோதி கற்புலனாகாத இருள். தோன்றியுள்ள பெருமை தோன்றா பெருமை அனைத்தும் உனக்கே சொந்தம். ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. சகுண பிரமம் என்னும் நிலையில் நீ பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கு ஆதி மூலம். இறுதியில் அது உன்னிடத்தில் ஒடுங்குகின்றது. இடையில் அது உன்னிடத்திலேயே இருக்கின்றது. நிற்குணம் பிரமம் என்னும் நிலையில் இந்த விகாரங்கள் உன்னை வந்து தொடுவதில்லை. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஈசா, நீ வலிய வந்து என்னை இழுத்து ஆட்கொண்டுள்ளாய். நீ எனக்கு தந்தையாகவும் இறைவனாகவும் இருக்கின்றாய். கூர்த்தமென் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். மிக கூர்மையான மெஞ்ஞானம் படைத்திருப்பவர்களே உன்னை உள்ளவாறு உணர்ந்து கொள்வார்கள். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வில்லா புண்ணியனே காக்குமென் காவலனே கான் பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, ஊனக் கண் கொண்டு காண முடியாது, ஆனால் தெளிந்த மனக்கண் கொண்டு உன்னை காணலாம். போக்கும் வரவும் உணர்வில்லா புண்ணியனே, பூரணனாகிய நீ எங்கும் இருப்பதால் உனக்கு போதல் வருதல் பிற பொருளை சேர்தல் என்பன இல்லை. கலப்பதற்கு வேறு பொருள் ஒன்றும் இல்லாததால் நீ எப்போதும் புனிதமாகவே இருக்கின்றாய். காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொழிய, நீ என்றும் சாட்சியாயிருந்து என்னை காப்பாற்றி வரும் வேந்தன். ஊனக்கண் கொண்டு காண முடியாத மனச்சாட்சி என்னும் மாறாத ஞானச் சுடர் நீ. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி காய் நின்ற நன்னறி இன்று உதிக்கின்ற பேரின்ப பெருக்கே, நீ எனக்கு தந்தையுமாய் அதற்கு மேம்படுமாய் இருக்கின்றாய். தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சாஸ்வதமாய் உள்ள சுயம் ஜோதி பிளம்பே, நீ சொல்லில் அடங்காத பேருணர்வு பரம்பொருள் என்று மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகின்றார். அன்பான Saivathtamil நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.